ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் அறன் வலியுறுத்தல், குறள் எண் முப்பத்தி மூன்று. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். விளக்கம்: இடைவிடாமல் இயன்ற மட்டும் எல்லா இடங்களிலும் அறச்செயலை செய்க. இந்த குறளின் விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராமத்தில் பண்ணையார், அவரோட மனைவி, அவங்களுக்கு அழகான மூணு ஆண் குழந்தைகள்னு ரொம்ப சந்தோஷமாக அந்த குடும்பம் வாழ்ந்துட்டு வர்றாங்க. பண்ணையார் தன் பிள்ளைகளை எந்தவித கட்டுப்பாடுமே இல்லாமல் வளர்த்துட்டு வராரு. அதாவது நீ இந்த படிப்பை தான் படிக்கணும், நீ இந்த ஊருக்குள்ளே தான் இருக்கணும், நான் சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுமே கிடையாது. மூணு பேருக்குமே ஒரே ரூல் தான். உனக்கு என்ன வருதோ, எதில் ஆர்வம் அதிகமோ அதில் உன்னையால் முடிஞ்ச அளவுக்கு உழைப்பை போடு, வெற்றியோ தோல்வியோ அது நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி வளர்ப்பாரு. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிகிட்டே இருப்பார், எப்பயுமே அற வழியில் ஒழுக்கத்தோட வாழணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருப்பார். காலங்கள் கடந்து போகுது. பண்ணையருடைய மூன்று மகன்களுமே பெரிய ஆளாயிட்டாங்க. முதலாவது மகனுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகம், அவர் பெரிய டாக்டராக இருக்கார், வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இரண்டாவது மகனுக்கு வியாபாரத்தில் ஆர்வம், அதனால் அந்த ஊர்லேயே பெரிய அளவில் வியாபாரம் பண்ணி சிறப்பாக வாழ்ந்துட்டுருக்காரு. மூணாவது மகனுக்கு பாட்டில் ஆர்வம், பின்னணி பாடகராக ஆகணும்னு வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு. அவருமே வெளியூரில் பார்த்துட்டு இருக்காரு. பண்ணையார் கூட இரண்டாவது மகன் மட்டும் இருக்காரு. மற்ற இரண்டு மகன்களும் வெளியூரில் அவங்க வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஊரில் சாமியார் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு சொந்த பந்தங்கள்னு யாருமே கிடையாது. அந்த கோவிலில் தான் இருப்பார். அந்த ஊர் மக்கள்லாம் அவரை ரொம்ப மரியாதையாக நடத்துவாங்க. யார் எந்த முக்கிய முடிவு எடுக்கணும்னாலுமே அவர்கிட்ட கேட்டு தான் முடிவெடுப்பாங்க. ஒரு நாள் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அங்கே இருக்கிற மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. மருத்துவர் அவரை பரிசோதிச்சுட்டு, இவருக்கு பெரிய வியாதி ஒன்று வந்திருக்கு, அதுக்கு இங்கே வசதிகள் கிடையாது, நம்ம கண்டிப்பாக வெளியூருக்கு தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த சாமியார், நான் இறந்து போகிறதா இருந்தால் இந்த ஊர்லேயே நான் இறந்து போயிடுறேன், எனக்கு உயிர் வாழணுங்கிற ஆசைலாம் கிடையாது, நான் இந்த ஊரை விட்டு எங்கேயுமே வரமாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்காரு. என்னதான் தன்னோட மகன்கள் வெளியூரில் இருந்தாலுமே ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது அவங்க கிட்ட அலைபேசியில் பேசிடுவார். அன்னைக்கு ரெண்டு மகன்கள் கூடயுமே பேசவே இல்லை. என்னடா இது, அப்பா ஃபோனே போடலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபோன் போட்டு பார்க்குறாங்க. அவர் அந்த காலை எடுக்கவும் இல்லை. அவர் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கார். ரெண்டு பேருமே ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அதனால யோசிக்காம ஊருக்கு கிளம்பி வந்துடுறாங்க. மூன்று மகன்களுமே பண்ணையாருக்கு ஆறுதல் சொல்றாங்க. அப்ப மூத்த மகன் நேரா அந்த மருத்துவரை சந்திச்சு என்ன பிரச்சனைங்கிறத பாக்குறாரு. இதற்கான மருந்தை இப்பதான் கண்டுபிடிச்சாங்க, ஆனா என்ன இங்க கொண்டு வரணும்னா அதுக்கு அதிக செலவாகும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட இரண்டாவது மகன் சொல்றாரு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நீ மருந்தை இங்க கொண்டு வா, நான் அதற்கான ரூபாயை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு.
இதெல்லாம் பார்த்த மூணாவது மகனுக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அண்ணன்களாம் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்கிறாங்க, ஆனால் நம்ம எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில நிற்கிறோமே அப்படின்னு வருத்தப்படுறாரு. சரி, ஆறது ஆகட்டும், ஆனால் சாமியார் மட்டும் எப்படியாவது நல்லபடியாக பழச்சி வந்துடணும் அப்படின்னு மனசார கடவுளை வேண்டுறாரு. என்னதான் சாமியாரை ஊர் மக்கள் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலும் இரவு நேரங்களில் யார் சாமியாரை பார்த்துக்கிறதுன்னு அவங்களுக்குள்ளேயே சண்டை. இது தெரிய வந்ததுமே மூணாவது மகன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன மாதிரியே இரவெல்லாம் கண் முழிச்சு சாமியாரை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறாரு மூணாவது மகன். எல்லாரும் சேர்ந்து சாமியாரை காப்பாத்திடுறாங்க. சாமியார் பழைய நிலைமைக்கு திரும்புறாரு. இதை பார்த்த பண்ணையாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை விட பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, தன்னோட மகன்கள் அவங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்யறதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நம்மளுடைய பிள்ளைகளை நம்ம அறவழியில தான் வளர்த்துருக்கோம்னு நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாரு. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? திருவள்ளுவர் இந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காரு? இடைவிடாமல் உங்களால் முடிஞ்ச மட்டும் எந்தெந்த இடங்கள்லாம் தேவைப்படுதோ அந்த இடங்கள்ல அறச்செயலை செய்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. முத அறம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அறம்னா என்ன? ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில கடும் சொற்கள், பொறாமை, தீய குணங்கள் இதெல்லாம் முழுமையாக நீக்கிட்டு வாழ்றதான் அறம். அது மட்டும் இல்லை, அறம் என்ற சொல்லுக்கு தர்மம், கடமை, தியானம், புண்ணியம், ஞானம், நல்வினை, தர்ம தேவதை, அறக்கடவுள், அறச்சாலை, நோன்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, அறம் அப்படிங்கிறது ஒருத்தர் சமுதாயத்தில் எப்படி ஒழுக்க நெறிகளோட வாழணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் அறம். ஹை குடேஸ், நம்மளுமே நம்ம வாழ்க்கையில் திருவள்ளுவர் இந்த குறளில் சொன்ன மாதிரி அறவழியில் நடக்க பழகுவோம். அறவழியிலனா இந்த கதையில் வர்ற மாதிரி நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம். டாக்டர் என்ன பண்ணாரு? அவரால் முடிஞ்ச மருந்துங்களை வரவழைச்சாரு. அதுவே வியாபாரி முடிஞ்ச பணத்தை கொடுத்தாரு. எதுவுமே இல்லாத பாடகர் மனசார அவர் நல்லபடியாக குணமாய் வரணும்னு வேண்டிக்கிட்டாரு. அதே நேரத்தில் இரவு நேரங்களில் கண் முழிச்சு சாமியாரை கண்ணுங்கருத்துமா பார்த்துக்கிட்டாரு. அதே மாதிரி நம்மளுமே நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை செஞ்சு அறவழியில் நடக்க பழகுவோம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.